Hi friends, welcome to Sri family media. என்னடா அது வீ வீட்டு வாசலில் ஒரே வேப்பலை மரமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? பாப்பாவுக்கு வந்து புட்டாளம்மன் வந்திருக்கு. அதனால் வாசலில் வந்து மஞ்சள் தண்ணியெல்லாம் தெளிச்சுட்டு வேப்பிலை சொருகி வச்சா வெளியில் இருக்கிறவங்க யாரும் வீட்டுக்குள்ளே வரமாட்டாங்க. என்னென்னா அது அம்மா வந்திருக்கு அப்படின்றது வந்து தெரிஞ்சுப்பாங்க. அதுக்காக தான் வாசலில் மோஸ்ட்லி இதை பண்ணுறது. அதுக்கப்புறம் கிருமி நாசினியாகவும் பயன்படும். வீட்டுக்குள்ளே வந்து எந்த ஒரு கெட்ட இதுவும் வராதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் வாசலில் வந்து மஞ்சள் தண்ணியும் வேப்பிலையும் வைக்கிறது. பாப்பாவுக்கு வந்து மஞ்சளும் வேப்பிலையும் சேர்த்து அரைச்சி வந்து நான் அப்ளை பண்ணியிருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா பாப்பாவுக்கு வீக்கமாக இருக்குது. இந்த ஒரு பக்கத்தை மட்டும்தான் வந்திருக்கு. அந்த மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு வந்து அம்மா வந்துருச்சுன்னா வந்து நல்ல ஒரு கூலிங்கான பொருளாக தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கணும். இளநீ, காய்கறி வந்து சாப்பிட வைக்கணும். முக்கியமாக ஃப்ரூட்ஸ் ஜூஸ் வந்து கொடுத்துட்டே இருக்கணும். ஏன்னா ஹீட்னால தான் இதை வருதுன்னு சொல்லுவாங்க. அதனால் சொல்கிறேன், மோஸ்ட்லி வந்து ஃப்ரூட்ஸ் வந்து அதிகமாக ஜூஸாக எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. ஏன்னா குழந்தைங்க பழமாக அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து பாப்பாவுக்கு இளநீ கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் மாதுளம்பழம் ஜூஸ் கொடுத்தேன். அதுக்கு அடுத்து வந்து இது வந்து பீர்க்கங்காய் வந்து தொக்கு பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து இது சவு சவ் சவு சவ் வந்து வேர்க்கடலை போட்டு அப்படியே கூட்டு மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி. கூட வந்து ம மதியம் தயிர் சேர்த்துப்போம், ஒயிட் ரைஸு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து டிஃபனுக்காக மாவு கரைச்சி வச்சுருக்கேன் தோசை போடுறதுக்கு. இது வந்து ராகி மாவு கரைச்சி புளிக்க நைட்டே வந்து கரைச்சி வச்சுட்டேன், அதான் புளிச்சிருக்கு. இப்போ வந்து கூழ் செய்யணும். ஏன்னா பாப்பாவுக்கு வந்து கூழ் கொடுக்கணும் இந்த டைமில். அதனால் நான் வந்து கூழ் செய்ய போகிறேன். அது வந்து பீர்க்கங்காய் தோல் வந்து துவையல் அரைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். பால், அதுக்கப்புறம் பாதாம் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். காலையில் சாப்பிட்றது நல்லது அப்படின்னு. இது வந்து சுண்டல் சுண்டல் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அது குழம்புக்கும் சேர்த்துக்கலாம், சுண்டல் வேணுனாலும் தாளித்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. அடுத்து வந்து பாப்பாவுக்கு வந்து தோசை கொடுக்குறேன். தோசையும் காலையில் டிஃபனுக்கு வந்து சாம்பார் பண்ணியிருந்தேன், சாம்பாரும் கொடுத்துக்கிறேன். அதை பாப்பா வந்து காரம் இல்லாமல் இருக்கிறதால நல்லா சாப்பிட்டுட்டா. ஃபஸ்ட்டெல்லாம் கொஞ்சம் வாய் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா, இப்போ வந்து ஓகேவாக இருக்கா. இதுக்கப்புறம் வந்து நம்ம கூழ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நிறைய பேர் கூழ் செய்கிறது மோஸ்ட்லி தெரியும். பட் ஒரு சிலருக்கு தெரியாதவங்களுக்கு வந்து இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுப்பீங்க இல்லையா? அதனால தான் பார்த்திங்கன்னா பச்சரிசிலையும் செய்யலாம், இது வந்து புழுங்கலரிசியும் செய்யலாம். இது வந்து நான் புழுங்கலரிசியுடைய நொய் தான் எடுத்திருக்கேன். வந்து ஒரு ரெண்டு சொம்பு தண்ணி வந்து வச்சுருக்கேன். மாவு வந்து நான் ஒரு டம்ளர் அந்த அளவுக்கு தான் வந்து மாவு கரைச்சி வச்சேன். நைட்டு கரைச்சி நான் மார்னிங் ஒரு ப ஒன்பது பத்து மணிக்கு வந்து இதை நான் செய்கிறேன். மேக்ஸிமம் ஒரு பத்து மணி நேரம் வந்து மாவு புளிச்சிரும். அதுவும் இப்போ வெய்ய நாள் அப்படின்றதால வந்து இப்போ ஒரு பத்து மணி நேரம் போதுமானதாக தான் இருக்கும். பார்த்திங்கன்னா தண்ணி கொதிக்குது. தண்ணி கொதிச்சுட்டு அந்த நொய் வந்து போட்டுட்டோம்னா கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இங்கே புளிக்க வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மாவு வந்து மிக்ஸ் பண்ணி, அதாவது வந்து புளிச்சிருக்கும் மேலே அந்த பபுள்ஸ் எல்லாம் கரைச்சி விட்டுட்டு நம்ம வந்து இப்போ அதில் சேர்த்து கலந்துக்க போகிறோம். நடு நடுவில் பாப்பா வேறு வந்து அம்மா இது ப தா போடுறதுக்கு வந்து ஒரு ஸ்டோரி சொல்லிக்கிட்டே தா போடுறா. ஒரு பையன் வந்தானா, எங்கள் கடைக்கு போனானா, அதுக்கப்புறம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தானா அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டே அவள் வந்து தா போட்டுட்டு இருந்தா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ நம்ம அந்த கூழ் வந்து சே அந்த கொதிக்க வச்ச தண்ணியில் வந்து சேர்த்துக்கலாம் இப்போது. ஏன்னா நொய் வந்து வெந்துருச்சு ஓரளவுக்கு. ஏன்னா வேகிறதுக்கு முன்னாடி ஊற்றிட்டோம்னா அந்த அரிசி வந்து நல்லா வெந்து வராது. அதனால் அது முக்கால்வாசி வெந்ததுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம இந்த மாவை சேர்க்கணும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்லோவில், ரொம்ப ஸ்லோ இல்லாமல் கொஞ்சம் மீடியமில் இருக்கணும். ரொம்ப ஹையாக இருந்துச்சுன்னா அடி பிடிச்சி ஒரு மாதிரி தீஞ்ச வாசனை வர ஆரம்பிச்சிடும், கூழ் நல்லா இருக்காது. அதனால் வந்து தீயை வந்து கம்மி பண்ணிக்கணும். கம்மி பண்ணிவிட்டு நல்லா ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் வந்து இதுக்கு நடுவில் நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும், கலக்காமல் விடக்கூடாது. அப்பப்போ வந்து நம்ம கிண்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வெந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணி இப்படி தட்டை வந்து கவுத்தி தான் மூடணும், நிமித்து மூடக்கூடாது. ஏன்னா தண்ணி விட்டுருன்னு சொல்லுவாங்க. பார்த்திங்கன்னா மதியம் லஞ்சு பாப்பாவுக்கு வந்து எனக்கும் ஒயிட் ரைஸு, அந்த தொக்கு, அதுக்கப்புறம் வந்து கூழ் வந்து தயிர் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சுண்டல், அப்புறம் அந்த காய் கொஞ்சம், இதெல்லாம் வச்சுட்டு ரெண்டாவது வேணுன்னா நம்ம தயிர் போட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றதால ஃபஸ்ட்டு இது தான் வச்சுருக்கோம் நாங்கள். பாப்பா வந்து உண்மையாகவே அங்கே அந்த தொக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததாம், பீர்க்கங்காய் தொக்கு ரொம்ப விரும்பி சாப்பிட்டா. நான் நினைக்கவே இல்லை அவள் சாப்பிட்டு முடிப்பான்னு. கூழ் குடிப்பான்னு தெரியும், பட் வந்து சாப்பாடுமே சாப்பிட்ருவாளாம் அப்படின்னு டவுட்டாக தான் இருந்தேன் நான். சாப்பிட்லனா பரவாயில்ல, சரி கூழ் குடிச்சிக்கிட்டோம் அப்படின்ட்டு. ஆனால் அவளுக்கு அந்த தொக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துதான். சுண்டலும் ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு. ஏன்னா பாப்பாவுக்கு வந்து நான் தாளிக்கல, தாளிக்காமல் தான் சுண்டல் கொடுத்தேன். அதையுமே சாப்பிட்டுட்டா. பார்த்தீங்களா உங்கள் தட் நான் நினச்சி பயந்துகிட்டே இருந்தேன். ஆனால் ரொம்ப தட்டை க்ளீனாக சாப்பிட்டு அடுத்து வந்து கூழ் குடிக்க ஆரம்பிச்சிட்டா பாப்பா. கூழை காய்க்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா. உண்மையாக வந்து குழந்தைங்க நல்லா ஃபுல்லாக சாப்பிடும்போது நமக்கு ஒரு சந்தோஷம். அதுவும் உடம்பு சரியில்லாத போது சாப்பிட்டாங்கன்னா அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா சாப்பிட மாட்டேன்னு அடம் பண்ணுவாங்க, உடம்புக்கு வந்து தெம்பு இருக்காது, ரொம்ப டல்லாவாங்க. அந்த டைமில் இந்த மாதிரி சாப்பிட்டு முடிச்சிட்டாங்கனாவே அப்பாடா சாப்பிட்டாங்க, ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு தொல்லை இல்லாமல் அழகாக தூங்கிடுவாங்க, நிம்மதியாக வந்து வலி இல்லாமல் இருப்பாங்க அப்படின்றது நமக்கு வந்து ஒரு சந்தோஷம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பாப்பா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கூழும் வந்து இன்னும் கேட்டு வாங்கி குடித்தா. இன்னும் ஊற்றுமா அப்படின்னு. சரி இல்லைம்மா ரெண்டு டம்ளர் தான் கரைச்சாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஓகே போதும் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சிட்டா.
பார்த்திங்கன்னா அவன் தட்டு க்ளீனாக இருக்கணுமா, அதனால் அதில் இருக்கிறதுமே என் தட்டில் வச்சுட்டு பார்த்தியா என் தட்டுக்கு ரொம்ப க்ளீனாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக வந்து இது பண்ணிட்டு இருந்தா. சரி என்னால் நடக்க முடியலம்மா, சாப்பிட்டுட்டு நான் இங்கேயே கை கழுவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கை கழுவிட்டு இருந்தா. பாப்பாவை அதெல்லாம் விட்டுட்டு அவளை தூங்க வச்சுட்டு சரி ரொம்ப நாள் ஆகுது ஜிம்முக்கு போயிட்டு நம்ம வந்து போகணும் அப்படின்றதால இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்து ஈவினிங் மட்டும் பாப்பாவுக்கு வந்து சொல்லிவிட்டு நான் வந்து ஜிம்முக்கு வந்துடுறது. வந்துட்டு ஒர்க் அவுட் முடிச்சுட்டு வந்து வீட்டுக்கு போயிட்டு ஒரு ஒன் ஹவரில் போயிடுவேன், பாப்பா தனியாக இருப்பான்னு சொல்லிவிட்டு உடனே போயிட்டேன். இது பார்த்திங்கன்னா அன்றைக்கி நைட்டு என்ன என்னால் வீடியோ எடுக்க முடியல, அதனால் இது அடுத்த நாள் வி காலையில் எடுத்த வீடியோ. பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து தோசை தான். தோசையும் காளான் தொக்கு வந்து பாப்பாவுக்கு பண்ணியிருந்தேன். பாப்பா வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்டா. ஃபஸ்ட்டு வந்து ஒரு குட்டி தோசை சாப்பிட்டுட்டா. ரெண்டாவது கேட்டா, அம்மா எனக்கு காளான் நல்லாயிருக்கு, இன்னொரு தோசை கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோடா சங்கம், இந்த இருடா அதை ஊற்றிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக போயிட்டு இன்னொரு தோசை ஊற்றிட்டு வந்து கொடுத்தேன். மார்னிங் வந்து தர்பூசணி வந்து ஜூஸ் போட்டு கொடுத்தேன். அது குடிச்சிட்டு தான் அடுத்து டிஃபன் சாப்பிட்றா. பாப்பா எனக்கு ஊட்டி விட்டாங்க. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.